நன்மை செய்தால் நமக்கு மேன்மை உண்டு. மேன்மை எதிர்பார்க்கிறோம். ஐஸ்வர்யத்தை ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கிற நாம் நன்மையை செய்யாமல் இருக்கலாமா? நன்மை செய்தால் அதற்குரிய ஆசீர்வாதம் இம்மையிலும் மறுமையிலும் உண்டு. பிரியமான தேவனுடைய உறவுகளே, உங்களை மனதார வாழ்த்துகிறேன். கர்த்தர் இயேசு உங்களோடு இணைந்து இருப்பாராக. பிரசங்கி 12:14 ஒவ்வொரு கிரியையும் அந்தரங்கமான ஒவ்வொரு காரியத்தையும் நன்மையானாலும் தீமையானாலும் தேவன் நியாயத்திலே கொண்டு வருவார். நன்மைக்கும் தீமைக்கும் நியாய தீர்ப்பு உண்டு. மனிதன் எதை விதைக்கிறானோ அதை அறுத்துதான் ஆக வேண்டும். ஆகவே இந்த 2024 ஆண்டு ஆரம்ப நாட்களில தீர்மானங்களிலே ஒரு தீர்மானத்தை நாம் எடுப்போம். நன்மையை செய்வோம், நன்மையை விதைப்போம், நல்லவரோடு இணைந்திருப்போம், நல்வாக்கியங்களாம் இந்த வேதத்தை வாசிப்போம். நன்மை செய்தால் நமக்கு மேன்மை உண்டு. மேன்மை எதிர்பார்க்கிறோம். ஐஸ்வர்யத்தை ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கிற நாம் நன்மையை செய்யாமல் இருக்கலாமா? நன்மை செய்தால் அதற்குரிய ஆசீர்வாதம் இம்மையிலும் மறுமையிலும் உண்டு. நன்மை செய்கிறவன் நன்மை செய்கிறவராம் தேவனோடு இணைந்திருக்கிறான். இந்த புதிய வருடத்திலே தீர்மானிப்போம், எந்த சூழ்நிலையிலும் நன்மை செய்வேன், நல்லவரோடு இணைந்திருப்பேன் என்று தீர்மானிப்போமானால் இந்த ஆண்டிலே நமக்கென்று வைக்கப்பட்டிருக்கிற மேன்மையை நாம் பெற முடியும். ஒருவனும் தடுக்க முடியாது. உங்களுக்குரிய மேன்மை உங்களை தேடி வருகிறது. God bless.